ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஆனால் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ரிச்சாக முந்தி கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக டபுள் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணி மீனா ஒர்க்கில் டிசைன் கொடுத்துருக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி பார்டர்லெஸ் சாரீங்க. ஆனால் சேரீயோட கலருக்கு பார்டரு கலர் மாறி வரும், கான்ட்ராஸ்ட் கலரில் வருங்க. ஆனால் ஜக்கார்ட் பார்டர் இல்லைங்க, ப்ளைன் பார்டர் தான் கொடுத்துருக்கோம். எல்லா சேரீக்கும் ப்ளவுஸோடு வந்துருங்க. ஆனால் எந்த சேரீலையும் ஓப்பன் பண்ணி காட்டல, ஆனால் எல்லா சேரீக்கும் ப்ளவுஸோடு வருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இதெல்லாமே லேப் டெஸ்டிங் குவாலிட்டி. எங்ககிட்ட குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. எல்லாமே ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் இது போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் 2 வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா பொடி புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற சரின்னா இந்த மாதிரி காட்டன் சேரீ தாங்க. இதெல்லாமே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா. ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும், ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு கிளாசிக் லுக்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தாங்க. இந்த சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக ஃபேன்சியாக ஃப்ளார் டிசைனில் முந்தி கொடுத்துருக்கோங்க. இதாங்க முந்தி. அதுவும் டபுள் கலர் த்ரெட்டில் மீனா ஒர்க்கில் முந்தி கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டைப் லைன் வந்துருங்க. அதுக்கு இடையிலையும் குட்டி குட்டியாக ஃப்ளார் டிசைனில் புட்டா வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. இந்த சாரியில் பார்டர் புட்டாவும் வந்துடுது. பார்க்குறதுக்கே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க, எல்லாமே ஜக்காடு ஒர்க்குங்க. இதெல்லாம் சாரியே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாம். Thank you.